உங்களுக்குள்ள ஒரு விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அந்த ஆவியானவர் மட்டும் நீங்க துக்கப்படுத்தாம நீங்க வாழ்ந்து பாருங்க. உங்களை விலையேறப்பட்ட பாத்திரங்களாக, பொக்கிஷங்களாக இந்த தேசத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார் என்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லேலூயா. ஆவியானவர் மட்டும் துக்கப்படுத்தாம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியானவர் எப்பொழுதும் களி கூறத்தக்கதாய், எப்பொழுதும் மகிழ்ச்சி அடையத்தக்கதாய், எப்பொழுதும் ஆர்ப்பரிக்கத்தக்கதாய் நீங்க அவரை களி கூற பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை ஆண்டவர் களி கூற பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. ஆவியினால் நிரப்பப்படுகிறதற்கு இடம் கொடுத்து பாருங்க. அக்கினியினால் நிரப்பப்படுகிறதற்கு இடம் கொடுத்து பாருங்க. தேவ அபிஷேகத்தினால் நிரப்புகிறதற்கு இடம் கொடுத்து பாருங்க. நுகங்களை முறிக்கும். அது எந்த வியாதியாக இருக்கட்டும், அது எந்த சாப கட்டுகளாக இருக்கட்டும், அது எந்த தரித்திரங்களாக இருக்கட்டும், அது எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை மாற்றக்கூடிய அத்தனை வல்லமையையும் கர்த்தர் உங்களுக்குள்ள தந்திருக்கிறார். அதுதான் விலையேறப்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய அபிஷேகம்.